குன்றத்தூரில் தொண்டு நிறுவனம் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பேருந்து நிலையம் அருகே கோடை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் சிறகுகள் தொண்டு நிறுவனம் சார்பில் தண்ணீர் பந்தல்கள் திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தர்பூசணி, மோர், ரோஸ்மில்க் உள்ளிட்ட குளிர்ச்சியூட்டும் பொருட்களை பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் கொளுத்தும் வெயிலில் வழங்கினார். இந்த நிலையில் தண்ணீர் பந்தலை இதில் சிறப்பு விருந்தினராக குன்றத்தூர் நகராட்சி மன்ற தலைவர் கோ. சத்தியமூர்த்தி நீர் மோர் பந்தலை திறந்து வைத்தார். உடன் நகரமன்ற உறுப்பினர் கருணாநிதி மற்றும் அபிபுனிஷா சிறகுகள் தொண்டு நிறுவன நிர்வாகிகள் தலைவர் மணிமாறன், தலைமை ஆலோசகர் சிவசண்முகம், செயலாளர் பாபு, ஒருங்கிணைப்பாளர் ராஜா, செயற்குழு உறுப்பினர்கள் சித்திர பாண்டியன், ஜீவா, சதீஷ் மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
குறுக்குல குறுக்குல போயின்னுக்கிறீங்க.